ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. தன்வந்திர அமிர்த கலசகஸ்தாய திரைலோகிநாதாய ஸ்ரீ மகாவிஷ்ணவே நம. ஓம் கிரீமாதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்குர சனிப்பியஜ ராகவே கேதவே நமக. காலபுருஷனுக்கு நான்காவது ராசி நீர் ராசி, சரராசி, கடக ராசி. இந்த ராசிநாதன் மனோகாரன் சந்திர பகவான், கலைக்குரியவர், அழகுக்குரியவர், அன்புக்குரிய பூமியின் சுகபோகங்களை அனுபவிக்கும் ராஜயோகம் பெற்றவர் இந்த கடகராசிக்காரர்கள். இந்த ராசியில்தான் பூசம், புனர்பூசம், ஆயில்யம் என்று சொல்லக்கூடிய மூன்று முத்தான முதல் தரமான ராஜயோக நட்சத்திரங்கள் அமைந்திருக்கின்றன. பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் நீநிலை வாழ் யோகம் பெற்றவர்களாகவும், அரசியல் நிதர்சனமான ராஜயோகம் பெற்றவர்களாகவும், ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கமிஷன் கான்ட்ராக்டர்களில் உலகத்தை நிர்வகிக்கும் ராஜயோக நிபுண யோகம் பெற்றவர்களும், புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர் அரசியல் யோகம் பெற்றவர் பெரும் தனமந்திரா வரும் ராஜயோகம் பெற்றவர்களாகவும் இருக்கின்றார்கள். இந்த ராசியில் அம்பிகை உமையவள் ஆட்சி பெறும் மகாசக்தி பெற்ற நட்சத்திரம் இந்த கடக ராசி. இந்த கடகராசிக்குரிய அதிதேவதை மிகப்பெரிய அம்பிகை என்றே சொல்லலாம். இந்த ராசிக்காரர்கள் இந்த 2025 வரும் 9 மாத காலங்களும் வாழ்க்கையில் எட்டி உள்ள ராகுவினால் தடைகள் பல ஏற்பட்டு, ரெண்டில் உள்ள கேதுவினால் வரவேண்டிய வரத்துகளும் தடைகள் மேல் தடைகளாய் இருந்த வண்ணம் இருந்தன. ஆனால் உங்கள் வாழ்க்கையில் வரும் புதன்கிழமை நாளை நடக்கும் இந்த அக்டோபர் மாத பெயர்ச்சி உங்களுக்கு ஆளுயர மாலைக்கு சொந்தக்காரராய் உங்களை ஆளப்போகின்றது. உங்கள் ராசிக்கு 3க்குரியவரும் 12க்குரியவராகுமைய புதன் பகவான் நாளை அக்டோபர் 1ஆம் தேதியிலிருந்து அக்டோபர் 29 வரை பெயர்ச்சி அடைஞ்சு சுக்கிர பகவான் வீட்டுக்கு செல்கின்றார். இந்த சுக்கிர பகவான் வீட்டில் செவ்வாயோடு இணைந்து கொண்டு 10ஆம் இடத்தை பார்க்கிறார். பார்ப்புகள் போற்றும் மன்னவன் யோகமும் பேர்ப்புகள் போற்றும் தென்னவன் யோகமும் இந்த அக்டோபர் 29 வரை இந்த புதன் பகவானினால் இந்த கடகராசிக்கு அடிக்கப் போகின்றது. நிபுண யோகம் பெற்றவர்களாகவும் மகா புதாத்திய யோகம் பெற்றவர்களும் சரளமாக மிகப்பெரிய ராஜயோகம் பெற்றவராகவும் இருக்கிறாங்க. இன்னும் 15 நாட்களில் உங்கள் தனாதிபதி என்று அழைக்கப்படும் சூரிய பகவான் மூன்றாம் வீட்டில் இருந்து கொண்டு ஒன்பதாம் வீட்டை பார்க்கும்போது ஒளிமயமான எதிர்கால முயற்சியினால் நீங்கள் பண்ணுகின்ற ஆதாயத்தில் விருத்தையும் அரசாங்க வழி ஆதாயமும் இன்னும் 15 நாட்களுக்குள் சூரிய பகவானும் தர உங்களுக்கு ஆயத்தமாகிவிட்டார். மேலும் உங்கள் ராசிக்கு 4 கூடிய சுகஸ்தானாதிபதி, 11க்குள்ள லாபாதிபதியாக இருக்கும் புதன் பகவான் உங்கள் ராசிக்கு இன்று 10 நாட்களில் அக்டோபர் 10ஆம் தேதி நீச்சமடைந்து மிகப்பெரிய ராஜயோகத்தை சனீஸ்வர பகவானை பார்ப்பதனால் இந்த நீச்சபங்க ராஜயோகத்தினால் உங்களுக்கு மிகப்பெரிய தனயோகம் பணயோகம் வெளிநாட்டு வழி டாலர் வருமானத்தை இந்த காலகட்டங்களில் சுக்கிர பகவான் உங்களுக்கு தர ஆயத்தமாகிவிட்டார். 3 கூடியவனும் 4 கூடியவரியாகிய சுக்கிர பகவானும் 3 புதன் பரிவர்த்தனை பெற்று இந்த அக்டோபர் மாதத்துக்குள் முயற்சியினால் சுகஸ்தானத்தில் லோபத்தையும் சுகஸ்தானத்தினால் உங்கள் முயற்சியால் பெறக்கூடிய நேரத்தையும் இரண்டு கிரகங்கள் பரிவர்த்தனை 3 கூடியவரும் 4 கூடிய பரிவர்த்தனால் உங்களுக்கு ராஜயோக தனயோக அமைப்புகளும் மிகப்பெரிய ராஜாங்க மரியாதைகளையும் இந்த கடகராசிக்கு இந்த அக்டோபருக்குள் ஆயத்தமாய் வரப்போகின்றன. ஏற்கனவே உங்கள் ராசிக்கு 5 கூடிய யோகாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் இந்த அக்டோபர் 25 வரை 4 இருந்து கொண்டு, பொதுவாக 5 கூடிய 4 இருந்தால் பணக்காரன் இருந்து கொண்டு உங்களை ஆளுயர மாலைக்கு சொந்தக்காரர் செவ்வாய் பகவான் ஆக்கின்றார். அவருடைய புதன் பகவான் செய்வது மிகவும் நிபுண யோகத்தினால் உங்களுக்கு மிகப்பெரிய சரளமான ராஜயோகத்தை செவ்வாய் பகவானும் புதன் பகவானும் உங்களுக்கு தர மிகப்பெரிய மாலை மரியாதை தர ரெடியாகிவிட்டார்கள். அந்த வகையில் உங்கள் ராசிக்கு 2ஆம் வீட்டிலேயே செம்பாம்பு என்று சொல்லக்கூடிய கேது பகவான் இருந்து தடைகள் பல கொடுத்தாலும் நீங்கள் இந்த காலகட்ட யோக வெறுத்தடைய அருகிலுள்ள விநாயகர் ஆலயம் சென்று நீங்கள் விநாயகருக்கு 7 நெய்விளக்கு தீபம் ஏற்றி விநாயகர் முதுகுக்கு பின்புறம் உட்கார்ந்து நீங்களும் முடிந்தவரை சிம்மராசிக்காரர்கள் போல் ஓம் கிளாம் கிளீம் கம் கணபதியே வரவரத மமர்தன தானிய சம்ருத்துமே தேகி தாபய சுவாஹா என்று அப்பன் விநாயகர் பெருமானை நெஞ்சுக்கு நேராக நிறுத்தி உள்ளங்கையில் விநாயகரை துதித்து அவரை வழிபட்டு வரும்பொழுது தடைகள் பல விலகி யோகங்கள் பல விருத்தியாகும். மேலும் எட்டி உள்ள கரும்பாம்பு ராகு உங்களுக்கு தனயோகத்தை கொடுக்க அக்டோபர் 8 வரை குருபகவானி பார்வை 9ஆவது ராகு கிடைப்பதால் வெளிநாட்டு வெளிவரும் அக்டோபர் 8க்குள் ஆயத்த படமலையில் நீங்கள் நனைய போறீங்க. அது நீங்கள் வாங்கி வந்த வரம் என்று கூறலாம். அந்த வகையில் கரும்பாம்பு ராகு உங்கள் வாழ்க்கையில் சனியை போல் செயல்பட்டு சனி 8 உங்கள் ராசிக்கு 9இல் மறைந்ததால் ஒளிமானமான எதிர்காலம் பற்றி வெளிநாட்டு வழி வருமானத்தையும் டாலர் வருமானத்தையும் குவிக்கக்கூடிய ஆயத்த எதை சனி பகவானும் ராகு பகவானும் மாறி மாறி செய்து கொண்டு உங்களுக்கு உன்னதமான எதிர்காலத்தை கொடுக்க ஆயத்தமாகிவிட்டார்கள். இந்த பானுமைந்தன் சனீஸ்வர பகவானும் குதூகல கும்பவனான கும்பத்தில் இருக்கும் ராகு பகவானும் மிகப்பெரிய ஆச்சரியமான தனயோகத்தை அடைய போறீங்க. பொதுவாகவே உங்கள் ராசிக்கு 9ஆம் வீட்டில் பானுமைந்தன் சனீஸ்வர பகவான் இருப்பது மிகவும் தென்னவ யோகம், மிக பெரும் ராஜயோகம் ஆகும். ஒன்பதாம் இடத்து பாக்கியஸ்தானத்திலிருந்து வரவேண்டிய மூதாதையர் வழி ஆதாயங்களையும் ஏற்கனவே உங்களுடைய வரவேண்டிய பண வரத்துகளையும் இந்த காலகட்ட அக்டோபருக்குள் ஆதாய மழையாக, பணமழையாக, செழிப்பின் மழையாக இந்த கடகராசிக்காரர்கள் பெறுவதே நிதர்சனமான உண்மை. எனும் அக்டோபர் 8 உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய புயல் காற்று போல் பணக்காற்று அடிக்கப் போகின்றது. ஏனெனில் உங்கள் ராசிக்கு 6க்குரியவராகி உங்கள் ராசிக்கு 9க்குரிய பாக்கியாதிபதியாகிய குரு பகவான் உங்கள் ராசியிலே அதி உச்சமடைந்து 84 நாட்கள் டிசம்பர் 21 வரை உங்களுக்கு வாழ்க்கையே காட்டில் பணமழையை பொழியக்கூடிய நேரமும் தனமழையை பொழியக்கூடிய நேரமும் வருகிறார். அக்டோபர் 25க்கு பிறகு 5ஆம் இடத்தில் வரும் செவ்வாய் பகவானை அக்டோபர் 8 குரு பகவான் 5ஆம் இடத்தை பார்க்கலாம். பஞ்சம திரிகோணம் என்ற விதியின்படி 5இல் உள்ள செவ்வாவை குரு பகவான் பார்க்கும் பொழுது மிகப்பெரிய குருமங்கள யோகம் ஏற்பட்டு மிகப்பெரிய ஆளுமை ஐஸ்வர்ய யோகமும் மிகப்பெரிய தனயோகமும் பணயமும் பால் பாக்கியமும் கிடைக்கும். 9க்குரிய 5 பார்க்கும் பொழுது ராஜயோக நிகழ்வு, ராஜயோக தன சம்பத்துகள் கிடைத்து அரசாங்கத்தினால் மிகப்பெரிய விருதுகளும் அரசாங்கத்தினால் மிகப்பெரிய பதவிகளும் கிடைக்கக்கூடிய நேரங்கள் இந்த அக்டோபர் 25க்கு பேர் வரப்போகிறது. ஆனால் அக்டோபர் 8 உங்களுக்கு அதிர்ஷ்ட காற்று அடிக்க போகுது. முருகப்பெருமானின் திருவருள் அளவுக்கு அதிகமாய் பெற்றவர்கள் இந்த கடகராசியில் உதித்த மகா கண்ணியவான்களும் மகா பேர் பெற்றவர்களும் என்று கூறலாம். இந்த காலகட்டங்களில் நீங்கள் தான் அருமக்குடல் அப்பன் முருகப்பெருமானை நினைத்து தினந்தோறும் ஓம் சரவண பவ என்று துதித்து வரும்போதும் உங்கள் வாழ்க்கையை மிகவும் பதவி யோகத்தை தரக்கூடிய மிகப்பெரிய சருத்த கேந்திர ஸ்தானம் என்று அழைக்கப்படும் முருகப்பெருமானி மிகப்பெரிய ஆலயமாக இருக்கும் திருத்தணியான் என்று அழைக்கப்படும் திருத்தணி செந்தில் ஆண்டவரை முருகப்பெருமானை சுப்பிரமணிய சுவாமி முடிந்தால் நீங்கள் சென்று வழிபட்டு வரலாம். முடியாதவர்கள் தினந்தோறும் அப்பன் முருகப்பெருமானை நினைத்து வீட்டில் ஒரு தாம்பூலத்தில் அகல் விளக்கிட்டு அகல் விளக்கத்தில் 6 வெற்றிலை பரப்பி வெற்றிலை சுற்றிலும் மலர்களால் அலங்கரித்து முருகனுடைய இந்த கந்தர் அலங்காரம் 51ஆம் துதியை பாட்டாக பாடி மனதார முருகப்பெருமானை நெஞ்சில் நினைத்து பெறலாம். உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் வீதியாய் கருவாய் உயிராய் கதியாய் வீதியாய் கூறுவாய் வருவாய் அருள்வாய் குகனே கூறுவாய் வருவாய் அருள்வாய் குகனே உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய்.
மிகப்பெரிய ஆளுமை சக்தியான அப்பன் முருகப்பெருமானி அனுக்கிரகத்தை பெற்ற மகா யோகக்காரர்கள் இந்த கடகராசி கண்ணியவான்கள். இந்த காலகட்டங்களில் இந்த அக்டோபர் 30 வரை முருகப்பெருமானை முழுமையாக துதிக்கும் போது வணங்கும் போது உங்கள் வாழ்க்கையில் எண்ணில்லா செல்வாக்கு யோகம் கிடைப்பதோடு ஆளுயர மாலை கிடைப்பது ராஜாங்க சக்கரவர்த்தியாய் வளம் வள போறீங்க. ஆக மொத்தத்தில் குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு பெயர்ச்சி என்று சொல்லக்கூடிய அனைத்து கிரக நிகழ்வுகளும் உங்களுக்கு மகா சாதகமாகவும் மகா யோகமாகவும் வருகின்றன. எப்படி ஒரு ராஜயோகம் நிகழ்வு இனிமேல் ஒரு மாமாங்கம் என்று சொல்லக்கூடிய 12 வருஷம் காத்திருக்க வேண்டும் சகோதர சகோதரிகளே. இந்த காலகட்டத்தில் முடிந்தால் குரு பகவான் ஆலய ஸ்தலம் என்று சொல்லக்கூடிய தஞ்சாவூர் உள்ள திட்டை ராஜகுருவா விளிக்கு வஜிஷ்டேஸ்வரர் ஆலயம் சென்று அங்குள்ள ராஜகுருவை ஒரு வியாழக்கிழமை கொண்ட கடலை மாலை சாத்தி அவர் நெஞ்சுக்கு நேராண்டு பட்டாடை சாத்தி கொண்டக்கடலை மாலை சாத்தி அவரை முழுமையாக நீங்கள் வழிபட்டு ஓம் வருஷ பத்மஜா வித்மகே குருநிகஸ்தாய தீமகி தன்னோ குருபிரம் சோதயாது என்று நீங்கள் மனசார வழிபட்டு வரும்போது உங்கள் வாழ்க்கை எண்ணில்லா செல்வாக்கு யோகம் கிடைப்பது உண்மை. மேலும் இந்த அக்டோபர் மாதத்துக்குள் ஆதாய மழையாக கிரகங்கள் அனைத்தும் சாதகமாக இருப்பதால் அதிர்ஷ்ட காற்று மேலும் மேலும் அடித்து வெளிநாட்டில் செட்டிலாகக்கூடிய யோகமும், சிலருக்கு வெளிநாட்டு பணத்தை கட்டுக்கட்டாக எண்ணக்கூடிய நேரமும், தங்கத்தட்டில் சாப்பிடக்கூடிய நேரமும் குரு பகவான் கொடுத்து ஒன்பதுக்குரிய உச்சமடைந்தா ஒளிமயமான எதிர்காலத்தை கிடைத்து இந்த மாதத்துக்குள் பவ்யமாய் சுதந்திரமாய் மிகப்பெரிய ராச சக்கரவர்த்தியாய் குபேர துல்லிய ராஜயோகம் பெற்ற மிகப்பெரிய அஷ்டலட்சுமி கடாட்சம் கிடைச்சி தனலட்சுமி, தானலட்சுமி, விஜயலட்சுமி, கஜலட்சுமி, ஐஸ்வரலட்சுமி, ஆதிலட்சுமி, சந்தானலட்சுமி, ஜெயலட்சுமி என்று சொல்லக்கூடிய அஷ்ட ஐஸ்வரலட்சுமி கடாட்சம் கிடைத்து குபேர துல்லிய ராஜயோகம் எடுத்து மிகப்பெரிய பணமழையில் நனையக்கூடிய ராஜயோகமும் வெறும் தனவந்தரா வரக்கூடிய ஸ்திரச்சொத்தி யோகமும் ஸ்திரச்சொத்தியில் வாங்கி குவிக்கக்கூடிய நேரமும் ஆளுயர மாலைக்கு சொந்த அரசு தரிசனா பதவி யோகமும் தொழில் ஸ்தானத்தை வெளி மாநிலம் மற்றும் வெளிநாட்டு சென்று நிறுவக்கூடிய ராஜயோகமும் சுற்றுலாக்கள் சென்று சந்தோஷமாய் வாழ்க்கையை கழிக்கக்கூடிய நேரங்கள்லாம் இந்த அக்டோபர் 30க்குள் அதிர்ஷ்ட காற்றுகளால் பல வெளிகளில் தனயோகம் பணயோகம் தனக்கார யோகத்து மிகப்பெரிய குபேர துல்லிய ராஜயோகம் பெறுவது இந்த கடகராசிக்கார அக்டோபர் 30க்குள் உண்மை, உண்மை, உண்மை.